Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம குலதெய்வத்திடம் உங்கள் ஆசையை இப்படி எழுதி கோரிக்கை வைத்தால் இருபத்தி ஓரு நாளில் நீங்கள் எழுதியதை குலதெய்வம் நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம் குலத்தை காக்கும் குலதெய்வத்தை மிஞ்சிய தெய்வம் எதுவுமே கிடையாது. குலதெய்வத்தின் மீது உங்கள் பாரத்தை போட்டு நீங்கள் வந்து நிம்மதியாக இருங்க. நிச்சயமாக அந்த பாரத்தை இறக்கி வைத்து விடும் உங்கள் வீட்டு குலதெய்வம். அந்த கோயிலுக்கு போவோம் இந்த கோயிலுக்கு போவோம்னு சொல்கிறதெல்லாம் விட்டுட்டு உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் முழுமையாக நம்பி உங்கள் வீட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்கள் ஆசை விருப்பமாக இருந்தாலும் சரி, முதல்ல குலதெய்வத்திடம் அதை வந்து சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் வந்து உங்கள் ஆசையாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதை எல்லாவற்றையுமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடித்து கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு எளிமையான பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் குலதெய்வத்தை மட்டுமே நம்பி இதை செய்யுங்க. சீக்கிரமே இருபத்தி ஓரு நாளில் அது வந்து நிறைவேற்றி கொடுக்கும். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க குலதெய்வத்தை வந்து அவங்க வழிபடுறதை விட மற்ற தெய்வங்களை போய் வழிபடுறதுல தான் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. குலதெய்வ வழிபாட்டை வந்து சரியாக மேற்கொள்ள மாட்டாங்க. அந்த மாதிரி இருப்பவங்களுக்கு நீங்கள் என்னதான் எங்கே இருக்கக்கூடிய அந்த பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கு போய் நீங்கள் வழிபட்டாலும் முதல்ல உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் வந்து வழிபட்டால்தான் அந்த எந்த காரியமும் உங்களுக்கு வந்து ஈடேறும். அதாவது இப்போ நம்ம வீட்டில் நம்ம தாய் தந்தை தான் நம்ம வந்து நல்லா இருக்கணும்னு முதல்ல விரும்புகிறவங்க, முதல்ல ஆசீர்வாதம் பண்ணுறவங்க நம்ம தாய் தகப்பன் தான். அதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய குலதெய்வம் தான் தாய் தகப்பன் மாதிரி. எக்காரணம் கொண்டும் நம் குலதெய்வம் தன்னுடைய பிள்ளைகளை வந்து என்றென்றைக்கும் கஷ்டப்பட விடாது. அதனால் உங்கள் குலதெய்வத்தை முதல்ல வணங்க ஆரம்பிங்க. அப்படி ஆரம்பித்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட காலம் அனைத்தும் காணாமல் போய்விடும். இப்போது இந்த எளிமையான பரிகாரம் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு சின்ன நோட்டு வாங்கிக்கிறங்க. அது கோடு போட்ட நோட்டோ கோடு போடாத நோட்டோ ஒரு நோட்டு வந்து வாங்கிக்கிட்டு பச்சை நிற பேனா அல்லது ப்ளூ கலர் பேனா, இந்த ரெண்டு நிறத்தில் வந்து அந்த பேனா வந்து இருக்கட்டும். அது மார்க்கரோ பேனாவோ இந்த மாதிரி ப்ளூ கலரு பச்சை கலரு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறோங்க. ஒரு நல்ல நாளாக பார்த்து வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, இந்த மாதிரியான அந்த சஷ்டி, பஞ்சமி, இந்த மாதிரியான ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக பார்த்து இதை வந்து நீங்கள் ஆரம்பிங்க. காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு உங்கள் பூஜை அறைக்கு சென்று உங்கள் குலதெய்வத்தை நன்றாக வேண்டிக் கொண்டு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு இந்த நோட்டில் வந்து நீங்கள் எழுத ஆரம்பிங்க. தினம்தோறும் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து இதுக்கு ஒதுக்கி நீங்கள் செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு தீராத கஷ்டமாக இருந்தாலும் சரி அல்லது பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனையை எனக்கு தீர்த்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து எழுத ஆரம்பிக்கணும். அதே போல் இந்த கடன் வந்து எனக்கு தீர வேண்டும், இந்த மாதிரி வீடு வந்து நான் கட்டணும், அல்லது உங்களுக்கு ஏதாவது வேலை கிடைக்கணும்னா எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், என்ன வந்து உங்களுக்கு நடக்கணுமோ அதை வந்து இதில் எழுதுங்க. எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா. அதை ஃபஸ்ட்டு வந்து உங்கள் குலதெய்வத்தை பேரை வந்து எழுதிருங்க. அதுக்கு முன்னாடி ஓம்னு போட்டுட்டு நான் வந்து ஓம் அக்னி வீரபத்ர சுவாமி துணை அப்படின்னு எழுதியிருக்கேன். அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வம் எதுவோ, உங்களுடைய குலதெய்வம் கருப்பு சாமியாக இருந்தால் ஓம் கருப்பு சாமி துணை அப்படின்ற மாதிரி எழுதிட்டு அதற்கு கீழே உங்களுடைய விருப்பமோ கஷ்டமோ கவலையோ என்ன நடக்கணுமோ அதை வந்து எழுதுங்க. எனக்கு வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். இந்த மாதிரி எழுதலாம். திருமணம் நடக்கணும்னா திருமணம் நடக்க வேண்டும், எனது குழந்தைக்கு எனது பிள்ளைக்கு திருமணம் நடக்க வேண்டும், எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் வேண்டும், எனது கடன் பிரச்சனை தீர வேண்டும், சொத்து பிரச்சனை தீர வேண்டும், இந்த மாதிரி எந்த கோரிக்கையாக இருந்தாலும் நீங்கள் வந்து இதில் எழுதலாம். முதல்ல உங்கள் குலசாமி பேரை எழுதிட்டு அதுக்கு கீழே உங்களுடைய விருப்பமோ கஷ்டமோ என்ன வேண்டுமோ அதை வந்து எழுதுங்க. எழுதி எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒற்றைப்படையில் ஒரு தடவை எத்தனை முறை நீங்கள் எழுத ஆரம்பிக்கிறீங்களோ அதே முறை தான் நீங்கள் தினமும் வந்து பின்பற்ற வேண்டும். இப்போ வந்து தினமும் நீங்கள் ஒரு இருபத்தி ஒரு முறை உங்களால் உட்காந்து எழுத முடியும்னா நம்ம மனமாற அமைதியாக உட்காந்து இதை நீங்கள் எழுதணும். உங்கள் மனதில் வந்து அந்த கோரிக்கை வந்து பதியணும். உங்கள் குலதெய்வத்தின் பெயரை சொல்லிகிட்டே அதை எழுதிக்கிட்டே இருங்க. இப்படி சொல்ல சொல்ல உங்களுக்குள்ளே அந்த ஒரு நல்ல ஒரு அதிர்வலைகள் ஏற்படும். அது வந்து சீக்கிரமே நடப்பதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை உங்கள் குலதெய்வம் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும், ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இதை நீங்கள் நம்பி நீங்கள் எழுத எழுத அது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்க ஆரம்பித்து விடும். இருபத்தி ஓரு நாளில் நிச்சயமாக நீங்கள் இதில் என்ன எழுதுறீங்களோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். இது எல்லாமே வந்து ஒரு சயின்டிஃபிக் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம வந்து எதை வந்து சிந்திச்சு அமைதியாக அதை வந்து நம்ம வந்து எழுதுகிறோமோ எழுதி கேட்குறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். உங்களால் தினமும் ஏழு முறை பதினோரு முறை தான் எழுத முடியும்னா பரவாயில்ல, அத்தனை முறை வந்து எழுதுங்க. அதுக்கு கீழே எழுதாதீங்க. ஏழு, ஒன்பது, பதினொன்று, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கிட்டே வாங்க. இது எந்த எத்தனை நாள் ஆச்சு நம்மளுக்கு நடக்கலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டுலாம் எழுதாதீங்க. அது ஒரு கடமைக்குன்னு நீங்கள் எழுதாதீங்க. முழு மனதோடு காலையோ அல்லது மாலையோ எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து இதை நீங்கள் எழுதுங்க. எழுதும் பொழுது மனமாற எழுதுங்க. இன்னும் நம்மளுக்கு வந்து நடக்கலையே அப்படின்னு அந்த நெகட்டிவாக அதில் வந்து எழுதாதீங்க. நீங்கள் வந்து மனமாற இது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக நடக்கும், நம்ம குலதெய்வம் நடத்தி கொடுக்கும்ன்ற நம்பிக்கையோடு நீங்கள் எழுதிக்கிட்டே வாங்க. சீக்கிரமே உங்கள் குலதெய்வத்தின் அருளால் நிச்சயமாக நீங்கள் என்ன எழுதுறீங்களோ அது வந்து நடக்கும். இது வந்து அற்புதமான எளிமையான பரிகாரம். எந்த ஒரு செலவும் உங்களுக்கு வந்து கிடையாது.
தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு நோட்டுக்கு ஒரு கோரிக்கை தான் எழுத வேண்டும். அது முடிஞ்சு நிறைவேறினதுக்கு அப்புறமா நீங்கள் மறுபடியும் வேறு ஒரு கோரிக்கைக்காக எழுதலாம். கண்டிப்பாக எழுதி பாருங்கள், உங்கள் குலதெய்வம் நிச்சயம் நிறைவேற்றி கொடுக்கும். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. Thank you.